என் பேர் மெஹர்னிஷா. நான் ஒரு முஸ்லீம் பொண்ணு. எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒருத்தவங்க சொல்லி இந்த கோயிலுக்கு வந்தோம். எங்கள் வீடு வந்து ஏலத்துக்கு போயிருச்சு. ஆனால் அந்த வீடை வந்து திருப்பி காப்பாற்றி கொடுத்ததே இவர் சந்தியாகப்பர் தான். என் தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டியிருந்தோம். வந்து மறுநாள் போன உடனேயே வேற ஒருத்தவங்க மூலியமாக நல்ல ஒரு வரன் வந்து நிச்சயம் முடிஞ்சிருச்சு. எங்கள் அப்பாவுக்கு பழையபடி தோல் வியாபாரம் நடக்கணும்னு சொல்லிட்டு அப்போ வேண்டிட்டு போனேன். அதுவும் நல்லபடியாக நடந்துருச்சு. இவருக்கு காணிக்கை வந்துட்டு கொலுசு வாங்கி செலுத்தணும்னு வேண்டியிருந்தோம். அந்த காணிக்கையை நிறைவேற்றிட்டோம். சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. எங்கள் வீட்டுக்காருக்கு வெளிநாட்டு வேலையும் கிடச்சிருச்சு. ரொம்ப நன்றி.
என் பேர் ஸ்டெல்லா ஜெரால்ட். நான் 2 வாரத்துக்கு முன்னாடி அதுதான் ஃபஸ்ட் டைம் வந்தேன். வரும்போது எனக்கு முதுகில் ஒரு கட்டி இருந்துச்சு. அதை டாக்டர் பார்த்துட்டு கேன்சர் கட்டின்னு சொன்னாங்க. டெஸ்ட் எடுக்கலாம், அதை அனுப்பிச்சி விடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சந்தியாகப்பர்கிட்ட வந்து நம்பிக்கையோடு வேண்டினேன். அது அப்படியே ஒன்றுமே இல்லாமல் போயிருச்சு. அந்த எண்ணெயை தடவுனதில் எல்லாமே சரியாயிருச்சு. கால் பெருவிரலில் நெகத்தை எடுக்கிற அளவுக்கு ஒரு கொப்பளம் பரப்பிட்டு ரொம்ப வலி வேதனையோடு இருந்தேன். அதுவும் எனக்கு இந்த எண்ணெயை தேய்ச்சதும் சரியாயிருச்சு. ஃபஸ்ட்டு டைம் வந்தேன், இது ரெண்டாவது டைமே நான் நன்றி சொல்கிற அளவுக்கு சந்தியாகப்பருக்கு கோடானு கோடு நன்றி.
பேர் பிரியா. நான் தவசிக்குளத்துலேருந்து வரேன். எனக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் பிரச்சனை இருந்துச்சு. சந்தியாகப்பர்ட்ட எனக்கு குணமாகணும்னு சொல்லி வேண்டியிருந்தேன். எனக்கு சரியாயிடுச்சு. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
நான் கரங்கல்பட்டியிலேருந்து வர்றேன். எனக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுது, குழந்தை இல்லை. இப்போ சந்தியாப்பர்ட்ட நான் வந்து வேண்டி இப்போ எனக்கு 20ஆம் தேதி ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி. ரெண்டாவது வந்து என்னோடய மனைவிக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஸ்பைனல் ஹெட் ஆச்சுன்னு சொல்லி ரொம்ப வலி, தாங்க முடியாத வலி இருந்துச்சு. சந்தியாப்பர் எண்ணெயும் தீர்த்தமும் நான் தடவி விட்டேன். இப்போ அந்த வலி நீங்கிருச்சு. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். இசிஜி எடுத்து பார்க்கணுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இசிஜி பார்த்ததில் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் சிறுக சிறுக வலி வந்துகிட்டே இருந்துச்சு. தைக்கும் போதெல்லாம் வலிக்குது, அப்படியே பிடிச்சிட்டே இருப்பேன். அப்புறம் கொஞ்ச நேரம் சரியாயிரும். ஆனால் கட்டி மாதிரி எனக்கு நெரடலாகவே இருந்தது. அப்புறம் சந்தியாகப்பரே எனக்கு வந்து இந்த எண்ணெயை அருமருந்தை தடவுரே, எனக்கு சரியாயிரணும்னு வேண்டிக்கிட்டேன். எனக்கு சரியாயிடுச்சு. கோடான கோடி நன்றி சந்தியாகப்பரே.
நான் திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கேன். நான் கட்டட வேலை பார்க்குறது. அந்த தொழில் பார்க்கும்போது மதியானம் கரெக்டாக 1:45 மணி நேரம் மேஸ்திரி சொல்கிறாரு, சாப்பிட போகலாமா அப்படின்னு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், அவர் சொல்கிறாரு, இந்த கம்பை மட்டும் எடுத்து விடுங்கம்மா, நம்ம சாப்பிட போகலான்னு. நான் அந்த கம்பை உருட்டிக்கிட்டே வந்தேன். உருட்டிக்கிட்டே வரும்போது எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாது. உங்களுக்கே தெரியும், காங்கிட்டு போட்டோன்னா அந்த பலகையெல்லாம் பிரிச்சுட்டு அதில் உள்ள தேவையில்லாத ஆணியெல்லாம் பிடுங்குவாங்கன்னு. அந்த பாணி ரொம்ப தூரத்தில் அந்த சென்ட்ரிங்கார் பிடிங்கிட்டு இருந்திருக்காரு. நான் விழுக போகிறேன்னு தெரிஞ்சு அவர் தோளை தட்டி படியை காட்டியிருக்காரு. திரும்ப அவர் சந்தியாப்பரோட வெள்ளை குதிரையில் நின்றுருக்காரு. என் விழுக போதுரா போடான்னு சொல்லி அனுப்புனது மாதிரி என்னை அப்படியே அவர் முதுகில் வந்து நான் நச்சுன்னு விழுந்து பிறண்டேன். எனக்கு எந்த காயமுமே இல்லை. என் சந்தியாப்பர் என் தகப்பன் என்னை நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துருக்காரு. இந்த மூக்குத்தி சொரம் மட்டும் குத்தி எனக்கு கொஞ்சம் ரத்தம் வந்தது. ஆனால் விழுந்தது என்ன கிழமை தெரியுங்களா? வியாழக்கிழமை, பெரிய வியாழன். எனக்கு எந்த குறையும் இல்லாமல் சந்தியாப்பர் என்னை காப்பாற்றி கொடுத்துட்டாரு. ஒரு கோடான கோடி நன்றி.
என் பேர் லட்சுமி. நான் திண்டுக்கல்லேருந்து வரேன். என் மகளுக்கு குழந்த பாக்கியத்துக்காக வேண்டிட்டு போனேன். சாட்சியாக வந்து சந்தியாப்பர் கோயிலில் சாட்சி சொல்லி வேண்டிட்டு போனேன். நல்லபடியாக குழந்த பிறந்துருச்சு.
மேரி, அனந்தம்பட்டியிலேருந்து, கம்பம் மாவட்டம் கம்பத்துலேருந்து அனந்தம்பட்டியிலேருந்து வரேன். என் பிள்ளைக்கு நல்லபடியாக பேர் ஆகணும்னு வேண்டியிருந்தேன். அது மாதிரி நல்லபடியாக சுகப்பிரசவம் கிடச்சிருக்கு. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் பிரியா. நான் திருப்பூர்லேருந்து வரேன். எங்கள் அப்பாவுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு தெரியல. அப்புறம் நான் சந்தியாகப்பரை தான் வேண்டினேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆப்ரேஷன் நல்லபடியாக நடந்து அவர் நல்லா இருக்கார். சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
காயத்ரி, திருப்பூர்லேருந்து வரேன். என் பொண்ணு +2ல் நல்ல மார்க் எடுக்கணும்னு வேண்டியிருந்தேன். அதே மாதிரி 93% எடுத்து நல்ல மார்க் எடுத்திருந்தாங்க. அதுக்காக நன்றி சொல்கிறேன். அப்புறம் எனக்கு எது சாப்பிட்டாலும் வயிறு வலிச்சிட்டே இருந்துச்சு. நான் லாஸ்ட் டைம் வரும்போது வேண்டிட்டு போயிருந்தேன். இப்போ அந்த பிரச்சனையும் சரியாயிடுச்சு. சந்தியாகப்பருக்கு கோடானு கோடி நன்றிகள்.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.